வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். சசிகலா வெளியிட்ட புதிய அறிவிப்பால் அதிமுக கட்சியில் திடீர் பரபரப்பு, அதிர்ச்சியில் இபிஎஸ். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுதை பொறுத்த வரைக்கும் பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய சசிகலா அவர்கள் அதிமுகவில் ஒரு காலத்தில் பொதுச் செயலாளராக அங்கம் வகித்திருந்தார். அதன் பிறகு முதலமைச்சர் என்ற பதவியும் அவரை தேடி வந்தது. அதாவது செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பிறகு முதலமைச்சராக சசிகலா அவர்கள் இருந்தார். ஆனால் அந்த பதவி என்பது நீடிக்கப்படவில்லை. உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பால் சிறைக்கு செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்டதன் காரணமாக தற்பொழுது அந்த ஒரு பதவியை தமக்கு விசுவாசமாக இருந்த எடப்பாடி கே பழனிசாமியிடம் கொடுத்து விட்டு சென்றார். கூவத்தூரில் நடந்த எம்எல்ஏ மீட்டிங்கள் மூலமாக நடந்த அந்த ஒரு சம்பவம் அதன் பிறகு பெரும் விதத்தை சுட்டி காட்டியிருந்தது. சிறைக்கு சென்று திரும்ப வந்து பதவியை கேட்பதற்கு முன்னதாகவே சிறையில் இருக்கும்போது கட்சியிலிருந்து நீக்கப்பட்டு விட்டார் சசிகலா அவர்கள் எடப்பாடி பழனிசாமியால். தமக்கு செய்த முக்கியத்துவத்தை துரோகம் செய்து விட்டார் எடப்பாடி அப்படின்னு வந்து ஒரு பக்கம் சசிகலா தரப்பு கூறியிருந்த நிலைமையில் அடுத்தடுத்து ஓபிஎஸ், ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர் டிடிவி தினகரன் எல்லாருமே கட்சியிலிருந்து நீக்கிவிட்டார். மேலும் இந்த ஒரு சமயத்தில் எனக்கு பதவி வேண்டும், பொது பொதுச் செயலாளர் பதவி எனக்கு வேண்டும், மீண்டும் திரும்ப கொடுங்க அப்படின்னு கேட்டதற்கு தர முடியாது என்று சொன்ன நிலைமையில் வழக்கு ஒன்றை தொடுத்திருந்தார்கள். அந்த ஒரு வழக்கும் பொதுச் செயலாளராக சசிகலா இருந்தது செல்லாது, ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு வந்து தீர்ப்பளித்த நிலைமையில் இது அப்பட்டமாக பொய்யாக இருக்கிறது என்று கூறி மீண்டும் மீண்டும் மேல்முறையீடு செய்து கொண்டிருக்கிறார் சசிகலா அவர்கள். பெரும் விதத்தில் எடப்பாடி பழனிசாமி செய்வது துரோகம், துரோகத்தின் மறுபக்கமாக எடப்பாடி மாறிவிட்டார், அப்படி இப்படி என்று சொல்லிக் கொண்டிருக்கும் ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது முதற்கட்டமாக இது முடிந்து இதற்கிடையே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல் ஒரு பக்கம் நெருங்கி கொண்டு வந்துவிட்டது. அதன் சூழ்நிலையில் தற்சமயம் வரைக்கும் பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய ஓ பன்னீர்செல்வம் பாஜக கூட்டணியில் சுயேட்சை சின்னத்தில் போட்டியிட்டுக் கொண்டிருக்கிறார். டிடிவி தினகரனும் பாஜகவுடன் கூட்டணியில் இணைந்து தேனியில் போட்டியிட்டுக் கொண்டிருக்கிறார். இந்த ஒரு சூழ்நிலையில் சசிகலா அவர்கள் பெரும் விதத்தில் எதிலும் இல்லாமல் அவங்க ஒரு நச்சின் ஒரு பதிலடியை வந்து கொடுத்திருக்கார். அதாவது இந்த தேர்தலுக்கு பிறகு ஒருவர் திருந்துவார், திருந்தி அனைவரும் அழைப்பார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நச்சின் எடப்பாடியை தாக்கி பேசியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதாவது நகர்ப்புற தேர்வு, உள்ளாட்சி தேர்வு, இடைத்தேர்தல், அந்த தேர்தல், இந்த தேர்தல், சட்டமன்ற தேர்தல், எல்லா தேர்தலையும் வந்து பார்த்திங்கன்னா பின்னடைவை சந்தித்து வந்த அதிமுக தற்பொழுது இந்த ஒரு தேர்தலையும் பின்னணியை சந்தித்தா ஓ இதற்கு காரணம் இவர்கள் தான், இவர்களுடைய ஆதரவு இருந்தால் நம்ம வெற்றி பெற்று விடலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் கண்டிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாறுவார், மாறிதான் ஆகணும், அந்த ஒரு சூழ்நிலை இக்கட்டான சூழ்நிலை நடைபெறும் அப்படின்றது சசிகலா அவர்கள் தெள்ள தெளிவாக வாக்கு பதிவுக்கு பிறகு பேசிய அவர் தற்பொழுது பெரும் விதத்தில் சுட்டி காட்டியது. இந்த ஒரு தகவல் என்பது அதிமுகவின் வட்டாரங்களில் பெரும் ஒரு பரபரப்பையும் விறுவிறுப்பையும் ஏற்படுத்தி அதிமுகவில் எடப்பாடி அணிக்கு அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி விட்டது என்று தான் வந்து கூறப்படுகிறது. ஏனென்றால் டைரக்டாக சசிகலா அவர்கள் எடப்பாடியை தாக்கி பேசியிருப்பதற்கு ஒரு நுணுக்கம் இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லிட்டு வராங்க. இதனால் பல விதமான விஷயங்கள் மூலமாக அதிமுக ரெண்டு பட வாய்ப்புகள் இருக்குது. இப்பொழுது ரெண்டு, மூன்று, நான்கு என்று பல அணிகள் பிரிந்திருக்கும் நிலைமையில் இந்த தேர்தலுக்கு பிறகு ஒரு ஒரே அணி அதிமுக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு வந்து சொல்ல அளவுக்கு இருக்கும் அப்படின்னு வந்து சசிகலா அவர்களுக்கு ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய தமிழகத்தின் அரசியல் என்னும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆளில் கொடுத்து வைங்க மக்களே. அப்போ தான் நம்ம போகிற அரசியல் சார்ந்த காணொலியெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்து கொண்டே இருக்கும் என்பதனை தற்பொழுது இந்த ஒரு காணொலி வாயிலாக அதனை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம் மக்களே. சேனல் பக்கத்துடன் இணைந்து கொண்டே இருங்கள் மக்களே.